இந்த பதிவில் மக நட்சத்திரம் பாதம் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கில் பிறந்தவர்களுக்கு கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Astama sani பலன்களும் மற்றும் Jenma Kethu பலன்களும் என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில், அதாவது இப்போ நடப்பு தசை நடக்குது இல்லையா, அந்த தசையின் அடிப்படையில் எப்படி பலன் சொல்லலாங்கிறத விரிவாக பார்ப்போம். கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்களின் பலன்களை பார்ப்போம். எந்தெந்த கிரகங்களை வருட கிரகங்கள்னு சொல்கிறோம்? ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷமாவது இருந்தால் தான் அந்த கிரகத்தை வருட கிரகம்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அடுத்து ராகு கேது ஒன்றரை வருஷம் ராகு கேது ஒரு ராசியில் இருப்பாங்க. guru பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். இந்த நான்கு கிரகங்களும் வருட கிரகங்கள் என்று சொல்லலாம். இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். முதலில் கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. உங்கள் ராசியிலே இருந்தால் அதுக்கு பேர் Jenma Kethu. அப்போ உங்களுக்கு Jenma Kethu நடக்குது கோச்சார அடிப்படையில். அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சிம்ம ராசியில் ஏழாம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. அதே இடத்துல தான் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் இருப்பார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் முக்கியமான விஷயம். ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தரஸ்தானம் இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மிஸ்மியூச்சுவல் வரும், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அதாவது புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடியது. பார்ட்னர்ஷிப்பு கண்டிப்பாக ஒத்து வராது இப்போதைக்கு. காரணம் என்னம்னா, ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது. பிஸ்னஸில் எதுவும் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிரச்சனைகள் வர்றதுக்கு உரிய சந்தர்ப்பத்தை கிரியேட் பண்ணாதீங்க. கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கோங்க. எது வரைக்கும்? டிசம்பர் ஃபிஃப்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும். அது வரைக்கும் ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால இந்த ரெண்டு பிரச்சனைகளும் இருக்கும். அடுத்து பதினோராம் இடத்துல guru பகவான் இருக்கிறாரு. புதனை அதிபதியாக கொண்ட mithuna rasi யில் guru பகவான் இருக்கிறாரு. சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். guru பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் லாபம் இருக்கும். வேலை பார்க்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அல்லது புதிய வேலைகள் கூட கிடைக்கலாம். புதிய நல்ல வேலைகள் கிடைக்கலாம், நல்ல சம்பளத்தோட நல்ல புதிய வேலை கிடைக்கும். அடுத்து சனி பகவான். சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறாரு. மீன ராசியில் எது வரைக்கும் இருப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இருப்பார். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அதுக்கு பேர் அஷ்டம சனின்னு சொல்லுவோம். Astama sani தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி, Astama sani, இது ரெண்டும் தான் பெரிய விஷயம். ஏழரை வருஷத்தில் என்ன பிரச்சனைகள் நடக்குமோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டரை வருஷத்துல இருக்கும்.
சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்குமே அஷ்டம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா, சிம்ம ராசியிலேயே மூணு நட்சத்திரம் இருக்குது. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். நட்சத்திரம் மாறும்போது பலன்கள் மாறும். அப்போ ராசி ஒன்று, நட்சத்திரம் ஒன்று, அவங்களுக்கு பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்காது. காரணம் என்னென்னா, வயதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறும். காரணம் என்னென்னா, வயதுக்கேற்ற மாதிரி Dasa Puthi மாறும். Dasa Puthi மாறுச்சுன்னா அஷ்டம சனி பலன்களும் மாறும். அதனால் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி இப்போ அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும், எந்த வயசில் என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். அதனால் முதலில் சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வயதில் எந்த தசை நடக்குதுன்னு பார்ப்போம். முதலில் அதிகபட்சமாக இருபத்தி நாலு வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். இருபத்தி நாலிலிருந்து முப்பது வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடக்கும். முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் உங்களுக்கு santhira thasai நடக்கும். நாற்பதுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் உங்களுக்கு sevvai thasai நடக்கும். நாற்பத்தேழு டு அறுபத்தைந்து வயது வரைக்கும் உங்களுக்கு raagu thasai நடக்கும். இதில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர இதுதான் கண்டிப்பாக சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தசை தான் நடக்கும். இப்போ முதலில் சிம்மராசி மக நட்சத்திரம் சுக்கிர தசையில் உள்ளவங்களுக்கு, அதாவது இருபத்தி நாலு வயது வரைக்கும், அதாவது சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் உள்ளவர்களுக்கு இந்த அஷ்டம சனி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன்களை எப்படி பார்க்கணும்னா, அஷ்டம சனி பலன் எப்படி இருக்குன்னு டைரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டம சனி பலன் வந்து என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் கிரகத்தை வச்சு சொல்ல முடியும். உங்களுடைய ராசிநாதன் யாரோ அந்த ராசிநாதனை வைத்து சொல்ல முடியும். உங்களுக்கு நட்சத்திர அதிபதி யாரோ அந்த நட்சத்திர அதிபதி வைத்து சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது? சுக்கிர தசை நடக்குது. அதாவது இருபத்தி நாலு வயது வரைக்கும் தான் இப்போ அஷ்டம சனி பலன் சொல்கிறோம். இருபத்தி நாலு வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை நடக்கும்போது உங்களுக்கு தசைநாதன் யார்? சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகமாக பகை கிரகமான்னு பார்த்தா நட்பு கிரகம். அப்போ நூறு சதவீதம் அனுகூலம்னு போட்டுக்கலாம். அடுத்து சனி பகவான். ராசி அதிபதி யார் உங்களுக்கு? சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். சனி பகவானும் சூரிய பகவானும் பகை கிரகங்கள். அப்போ அனுகூலம் ஜீரோ. அடுத்து உங்கள் நட்சத்திர அதிபதி யார்? மக நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள். அப்போ அனுகூலம் நூறு சதவீதம்னு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தசையை வைத்து சொன்னால் நூறு சதவீதம் அனுகூலம், ராசிநாதனை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் அனுகூலம், அடுத்து நட்சத்திர அதிபதி வைத்து சொன்னால் நூறு சதவீதம் அனுகூலம். இப்போ இது ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு வரும். அதாவது இரநூறு பை மூணுன்னு போட்டிங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு. அப்போ என்ன சொல்லலாம்? அஷ்டம சனி சுக்கிர தசை நடக்கும் பொழுது சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது இருபத்தி நாலு வயது வரைக்கும், இப்போ யார் யாருக்கு இருபத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கோ அவங்களுக்கு அஷ்டம சனி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அனுகூலமாக இருக்கும். அதாவது சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன் வந்து மோர் தென் ஆவரேஜ்னு சொல்லலாம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, it's more than average அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டம சனியினுடைய தாக்கம் என்னது? படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும். அப்போ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக மோர் தென் ஆவரேஜ் அவுட்ஸ்டாண்டிங் லெவலுக்கு நீங்கள் கொண்டு வர முடியும். கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா அவரேஜ் லெவலில் உள்ள அஷ்டம சனியினுடைய பலனை அவுட்ஸ்டாண்டிங் பலனாக கொண்டு வர முடியும். அதற்கு முயற்சி மட்டும் பத்தாது, கடவுள் வழிபாடும் செய்யணும். கடவுள் வழிபாடு என்ன செய்யணுங்கிறத நம்ம பிறகு பார்ப்போம். அடுத்து இருபத்தி நாலு வயது முதல் முப்பது வயது வரை சூரிய தசை நடக்கும். இப்போ சூரிய தசையில் அஷ்டம சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அஷ்டம சனி பலன் என்ன தசை நடக்குது? சூரிய தசை. சூரிய தசை நடக்கும்போது தசைநாதன் யார்? சூரிய பகவான். அப்போ அஷ்டம சனி சூரிய தசையில் சனி பகவானும் சூரிய பகவானும் பகைக்கிறாங்கள். அப்போ ஜீரோ சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். அஷ்டம சனி ராசிநாதனை வைத்து பலன் சொல்லணும்னா சனி பகவானும் உங்களுடைய ராசிநாதன் யார்? சூரிய பகவான். சூரிய பகவானும் பகை கிரகங்கள். அப்போ ஜீரோ சதவீதம் அனுகூலம். அடுத்து அஷ்டம சனி உங்கள் நட்சத்திர அதிபதியினை வைத்து சொன்னால் உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி யார்? மக நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். சனி பகவானும் கேது பகவானும் நட்பு கிரகங்கள். அப்போ நூறு சதவீதம் அனுகூலம். அப்போ அஷ்டம சனியின் மொத்த அனுகூலம் எப்படி கால்குலேட் பண்ணுறது? அஷ்டம சனி பலன் தசையை வைத்து சொன்னால், அதாவது சூரிய தசையை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் அனுகூலம். அஷ்டம சனி பலன் ராசிநாதனை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் அனுகூலம். அடுத்து அஷ்டம சனி பலன் நட்சத்திர அதிபதியை வைத்து சொன்னால் நூறு சதவீதம் அனுகூலம். அப்போ zero plus zero plus hundred equal to hundred divided by three, முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் அனுகூலம். சூரிய திசையில் அஷ்டம சனியினுடைய பலன் வந்து முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் தான் அனுகூலம். அப்போ என்ன சொல்லலாம்? சிம்மராசி மக நட்சத்திரம் உங்களுக்கு சூரிய தசை எப்போ நடக்கும்? இருபத்தி நாலு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடக்கும். இந்த சூரிய தசை நடக்கும்போது உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனியினுடைய பலன் வந்து முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் தான் அனுகூலமாக இருக்குது. அப்படின்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் சூரிய தசையில் தான் படித்து முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போவோம். இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருப்போம். உடனே அஷ்டம சனி, சூரிய தசையில் அஷ்டம சனி சரியில்லைன்னு வர சொல்கிறோம். அஷ்டம சனியில் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த வேலையை காப்பாற்றுறது அதை விட பெரிய விஷயம். ஸோ இன்கேஸ் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன முயற்சி அதை செய்யுங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறனால டிஸ்டர்பன்சஸ் இருக்க தான் செய்யும். மேலும் யாராவது பிஸ்னஸ் பண்ணால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து செய்யுங்க, கடன் அதிகமாக வாங்கிடாதீங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பிஸ்னஸை அஷ்டம சனி முடிந்ததுக்கப்புறம் பண்ணுங்கள். அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அஷ்டம சனி சரியில்லை. அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் இன்கேஸ் மேரேஜ் ஏற்கனவே ஆயிருந்ததுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறாரு. கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மியூச்சுவல் இருக்காது. அஷ்டம சனியும் சரியில்லை, அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். முடிந்தவரை பொறுத்து போங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு பயிற்சி இருக்கும். அதுக்கப்புறம் ராகு பயிற்சி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து கடவுள் வழிபாடு. அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. உங்கள் ராசி சிம்மராசி. சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உகந்த கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரொம்ப தூரத்துல எல்லாம் போக தேவையில்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க, சிவனை வழிபடுங்க. திங்கட்கிழமை போக முடியவில்லை என்றால் சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை போய் சிவபெருமானை வழிபடுங்க. சனிக்கிழமை சிவபெருமானுக்கு தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. இன்கேஸ் சனிக்கிழமையும் போக முடியல, திங்கட்கிழமையும் போக முடியலன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வரும் இல்லையா, சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுங்க. அதுவும் முடியலையா பிரதோஷம் வரும் இல்லையா, பிரதோஷம் அன்று வழிபடுங்க. நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி தாக்கம் இருக்குது. அதனால் சனி பிரதோஷம் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவான். கேது பகவானை வழிபடணும். கேது பகவானை எப்படி வழிபடுறது? கேது பகவானின் உகந்த கடவுள் யார்? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை எப்போ வழிபடணும்? உங்கள் நட்சத்திரம் வரும் இல்லையா, மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம் வரும் இல்லையா, அன்று விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக கேது பகவான் உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கத்தை குறைப்பார். பொதுவாகவே சொல்லுவாங்க, சனி பகவானின் தாக்கத்தை குறைப்பது விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போனால் கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நட்சத்திர அதிபதி கேது பகவான். கேது பகவானை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் குறையும். அடுத்து அஷ்டம சனி நடக்கிறனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபடுங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு போய் எள்விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். சனி பகவானை வழிபடுவது சனி ஓரையில் வழிபடுங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அதாவது சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது சனி ஓரை வரும் இல்லையா? சனி ஹோரைன்னு சொல்லலாம், இல்லை ஓரைன்னு சொல்லலாம். அந்த சனி ஹோரையில் நீங்கள் சனி பகவானை வழிபட்டிங்கன்னா பலன் இரட்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கண்டிப்பாக சனி ஓரையில் சனிக்கிழமை சனி பகவானை வழிபடுங்க. இன்கேஸ் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து சனி ஓரையில் சனி பகவானினுடைய நூற்றி எட்டு மந்திரம் சொல்லுங்கள், அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் குறைஞ்சிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.